வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். சமூகத்தில் அனைத்து தரப்பு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினர் இந்திய மீனவர்கள் 13 பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்திருப்பதற்கு மத்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கேட்டுக் கொண்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம் உள்ளிட்ட 11 புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 6 சுற்றில் இந்தியா 150 ரன் வித்தியாசத்தில் ஸ்காட்லாந்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஆராய்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளில் கவனம் செலுத்துவது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். புவனேஸ்வரில் இன்று ஒடிசா உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், முதலீடு மற்றும் வர்த்தக வாய்ப்புகள் நிறைந்த மாநிலமாக ஒடிசா திகழ்கிறது என்று கூறினார். கோடிக்கணக்கான மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் நாடு வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அனைத்து தரப்பு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பசுமை எதிர்காலம் மற்றும் பசுமை தொழில்நுட்பத்தில் இந்தியா தீவிர கவனம் செலுத்தி வருவதாக கூறிய பிரதமர், திறமைமிக்க இளைஞர்கள் அதிகம் உள்ள நாடாக இந்தியா திகழ்வதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாவில் கலை நிகழ்ச்சிகளை ரசிக்கும் நேயர்கள் அதிகம் உள்ளதால் கலை நிகழ்ச்சி சார்ந்த பொருளாதாரத்திற்கு பெரும் வாய்ப்பு உள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இலங்கை கடற்படையினர் இந்திய மீனவர்கள் 13 பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்திருப்பதற்கு மத்திய அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் 13 பேர் இன்று அதிகாலை முல்லைத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் அவர்கள் மீது துப்பாக்கியால் சுட்டனர். இதில் 5 மீனவர்கள் காயமடைந்தனர். இவர்களில் படுகாயமடைந்த இருவர் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். லேசான காயமடைந்த 3 மீனவர்களும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை, யாழ்ப்பாண மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மீனவர்களுக்கு அங்குள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கி வருவதாக தெரிவித்துள்ளது. மேலும் புதுதில்லியில் உள்ள இலங்கைக்கான பொறுப்பு தூதரையும் வெளியுறவு அமைச்சகத்திற்கு அழைத்து துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கொழும்புவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளும் இந்த விவகாரம் குறித்து இலங்கை வெளியுறவுத்துறையிடம் பேசியிருப்பதாகவும் வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
மீனவர்கள் பிரச்சினையை அவர்களது வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மனிதாபிமான அடிப்படையில் அணுக வேண்டும் என்பதை இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. எத்தகைய சூழ்நிலையிலும் துப்பாக்கிச்சூடு நடத்துவதை ஏற்க முடியாது என்றும் மீனவர்கள் பிரச்சினையில் இருநாட்டு அரசுகளுக்கும் இடையேயான புரிந்துணர்வின் அடிப்படையிலேயே இதனை அணுக வேண்டும் என்றும் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. மாணவர்கள் அறிவுசார் சொத்துக்களை உருவாக்குவதுடன் புதிய ஆராய்ச்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi தெரிவித்துள்ளார். நெல்லையில் தனியார் கல்லூரி வெள்ளிவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், 2047ஆம் ஆண்டில் இந்தியா சுயசார்பு நாடாக உருவெடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக நாடு முன்னேற்றப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் உலக நாடுகளுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய தியாகிகளை கொண்ட புண்ணிய பூமி என்றும் அவர் கூறினார். வளர்ந்து வரும் தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ப மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் இருக்க வேண்டும் என்று ஆளுநர் திரு RN Ravi தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம் உள்ளிட்ட 11 புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விழுப்புரத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய அவர், நந்தன் கால்வாய் திட்டம் 304 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார்.
304 கோடி ரூபாய் செலவில் நந்தன் கால்வாய் திட்டம் செயல்படுத்தப்படும். விழுப்புரம் வட்டத்தில் வெள்ளத்தால் சேதமடைஞ்ச தளவானூர் அணைக்கட்டு 84 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும். கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை அமைக்கப்படும். காணை மற்றும் கோலியனூர் ஒன்றியங்களில் இருக்கிற 29 கிராம மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில 35 கோடி ரூபாய் செலவில் புதிய கூட்டுக்குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். செஞ்சி மற்றும் மரக்காணத்தில் தலா 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்படும். விழுப்புரம் நகராட்சி எல்லைக்குட்பட்ட சாலாமேடு பகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுற வகையில 5 கோடி ரூபாய் செலவில் திருப்பாச்சனூர் ஆற்றுப்படுகையில் இருந்து குடிநீர் வழங்கப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் நாளான அடுத்த மாதம் 5ஆம் தேதி மாலை 6:30 மணி வரை வாக்குப்பதிவுக்கு பிந்தைய தேர்தல் கருத்துக் கணிப்புகளை வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதனை மீறும் நபர்கள் மற்றும் ஊடகங்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அயலகப் பணி அலுவலர்கள் 7 பேர் கொண்ட குழுவினர் சென்னையில் இன்று தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தத்தை சந்தித்து பேசினர். இந்த குழுவினர் தமிழ்நாட்டில் ஒருவாரம் தங்கியிருந்து மாநிலத்தின் பண்பாட்டு பெருமைகளை விளக்கும் மாமல்லபுரம் சிற்பங்கள், திருவள்ளுவர் சிலை, தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், கீழடி அருங்காட்சியகம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ஜல்லிக்கட்டு அரங்கம் உள்ளிட்ட இடங்களை பார்வையிட உள்ளதாக அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார்குடி பட்டுக்கோட்டை இடையே புதிய ரயில்பாதை அமைப்பது குறித்து திருச்சி ரயில்வே கோட்ட அதிகாரிகள் தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ளனர்.
இந்த கூட்டத்தில் மன்னார்குடி பட்டுக்கோட்டை இடையே 41 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில்பாதை அமைக்க ஏற்கனவே சர்வே செய்யப்பட்ட இடங்களில் அதனை மீண்டும் சரிபார்த்து நிலம் கையகப்படுத்தும் பணியை விரைவுபடுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் நாளை மறுநாள் முதல் 3 நாட்களுக்கு பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், வரும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார்.
அடுத்து வரும் 30, 31 மற்றும் 1ஆம் தேதிகளில் தென் தமிழக பகுதிகளில் பரவலாகவும் வடதமிழக பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு காலை வேளையில் லேசான பனிமூட்டத்துடன் காணப்படலாம். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு தென்மேற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணையிலிருந்து பாலாறு படுகை 3ஆம் மண்டல பாசன பகுதிகளுக்கு உட்பட்ட நிலங்களுக்கு பாசனத்திற்காக நாளை முதல் 135 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று மாநில நீர்வளத்துறை தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றாம்பள்ளியில் நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் தமிழகம் மற்றும் ஆந்திராவிலிருந்து கொண்டுவரப்பட்ட 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. பொருணை நெல்லை புத்தக கண்காட்சி குறித்த விழிப்புணர்வு பேரணி திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் இன்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் இன்று நடைபெற்ற தொழில்நெறி வழிகாட்டி கருத்தரங்கத்தில் மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு வார விழாவையொட்டி நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புளியமங்கலம் கிராமத்தில் கரும்பு அறுவடையின்போது 2 ஐம்பொன் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. சென்னை மாவட்டத்தில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்தம் குடும்பத்தினர் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தார்த் ஜெகடே தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 6 சுற்றில் இந்தியா 150 ரன் வித்தியாசத்தில் ஸ்காட்லாந்தை வென்றது. இப்போட்டியில் முதலில் ஆடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 208 ரன் எடுத்தது. 209 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஸ்காட்லாந்து அணி 14 ஓவரிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 58 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி ராய், கிருஷ்ண பிரசாத் சாய் பிரதீக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சமூகத்தில் அனைத்து தரப்பு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினர் இந்திய மீனவர்கள் 13 பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்திருப்பதற்கு மத்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கேட்டுக் கொண்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம் உள்ளிட்ட 11 புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 6 சுற்றில் இந்தியா 150 ரன் வித்தியாசத்தில் ஸ்காட்லாந்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.